சகாப்த வேணுகோபால் நாமதேசியாரக ரோணிலால் அத்வானி நாமதேசியாரக
ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். மதுரை ஆண்டாள்புரம் சாய்பாபா கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆத்மார்த்தமாக சாமி கும்பிட்றவங்க சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். என்னென்னா, நம்ம போக போகிற அந்த யாத்திரையை பற்றி தான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். நம்ம 10ஆம் தேதியே வந்து கிளம்பிடுவோம். அதாவது நான் வந்து 10ஆம் தேதி 10, 12 அந்த தேதியிலே கிளம்பிடுவேன். முதல்ல காசிக்கு வந்து போக போகிறேன். அதனால் நீங்கள் காசிக்கு என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக வர போகிறீங்க, கங்கா ஆரத்தி பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் காசியிலேருந்து நம்ம சாய் குடும்பத்துக்காக பூஜை செய்து அங்கேருந்து காலபைரவரோட கயிறு, அப்புறம் நிறைய பேர் வந்து காமதேனு சிலைகள்லாம் கேட்டுட்ருக்கீங்க, அதுவும் அங்கே வந்து வாங்க போகிறோம். காசியிலேருந்து ஒரு சில சாமி சிலைகள் பிரத்யேகமாக நம்ம சாய் குடும்பத்திற்காக சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்திநாத்துக்கு வந்து போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், முக்திநாத்துக்கு போயிட்டு நம்ம சாலகிராம கல்லும் வந்து வாங்கிட்டு வருவோம். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். அதுவும் முக்கியமாக அங்கே ஒரு சில விசேஷமான பொருட்கள்லாம் இருக்குது. நான் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், அதெல்லாம் பார்ப்பீங்க நீங்கள். அது எல்லாம் முக்திநாத்து அந்த 108, முக்கியமாக 108 தீர்த்தமும் வந்து கொண்டுட்டு போகிறோம். 108 தீர்த்தம் நான் போன தடவையே எடுத்துகிட்டு வர முடியல என்னால். ஏன்னா நிறைய கோவில்கள், அந்த கோவில் பயணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். திவ்ய தேசம் கோயிலுக்கு போனதுனால, அடுத்தடுத்த கோவில்களுக்கு போனதுனால என்னால் எடுத்துகிட்டு வர முடியல. ஆனால் இந்த தடவை முக்திநாத்துலேருந்து நேராக நான் வீட்டுக்கு வர போகிறதுனால அங்கேருந்து 108 தீர்த்தமும் இமயமலையிலேருந்து நம்ம சாய் குடும்பத்துக்காக வந்து பிரத்யேகமாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கூடவே சாலகிராம கல்லும் நான் வந்து வாங்கிட்டு வர போகிறேன். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். 20ஆம் தேதி நான் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் உடனடியாக நம்ம ஷீரடிக்கு போக போகிறோம். ஷீரடியிலேருந்து நிறைய நண்பர்கள் நிறைய பொருட்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. நானும் யாருக்கும் ரிப்ளை அனுப்பாமல் இருக்கேன், ஃபோனும் பேசாமல் இருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக தவணமஞ்சரி கேட்டுட்ருக்கீங்க. தவணமஞ்சரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அனுப்பிகிட்டு இருந்தேன். இப்போ கடந்த ஒரு வாரமாக நான் யாருக்கும் அனுப்பாமல் இருக்கேன், கொஞ்சம் தனிப்பட்ட வேலையினால். கூடிய சீக்கிரமே தவணமஞ்சரி புத்தகம் கேட்டவங்க, சாய் சச்சரிதம் கேட்டவங்க எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிட்றேன். இந்த ஊருக்கு போகிறதுனால என்னால் எந்த அளவுக்கு அனுப்ப முடியும்னு தெரில. இன்னொரு 10 நாள் தான், கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே 10 நாள் போயிடும். ஒரு சில வேலைகளை நான் இங்கே வந்து முடிச்சு வச்சுட்டு தான் போய் ஆகணும். வீட்டு வேலைகள்லாம் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணி அனுப்பி வைக்கிறேன். அப்படி அனுப்பலைனாலும் தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நம்ம இந்த கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து அனுப்புனேன் அப்படின்னா உங்களுக்கு கூடவே மற்ற பொருட்கள் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். முக்கியமாக 108 திவ்ய தீர்த்தம், சாலகிராம கல், அப்புறம் வந்து காசிலேருந்து நம்ம வாங்கிட்டு வர போகிற அந்த சிலைகளாக இருக்கட்டும், காலபைரவர் கயிறு, இது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம காசிக்கு போயிட்டு முக்திநாத் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே வந்து ஷீரடிக்கும் போக போகிறோம். அங்கேருந்து வந்து நம்ம சாய் குடும்பத்துக்காக ஒரு சில பொருட்களும் நம்ம வந்து வாங்க போகிறோம். சாய்பாபா டாலர், இந்த மாதிரி கீ செயின், இந்த மாதிரிலாம் கூட கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஷீரடியிலேருந்து அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு முக்கியமாக நம்ம காசிக்கும் முக்திநாத்துக்கும் பத்திரமா போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாய்க்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு அப்புறம் 108 அந்த திவ்ய தீர்த்தமும் வந்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். எல்லாமே நல்லதாக நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் வேண்டி பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, குழந்தைகளுக்காக, எதிர்காலத்துக்காக, இந்த மாதிரி நிறைய நண்பர்களோட பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதற்காக நம்ம பிரத்யேகமாக பூஜை செய்து இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம சாய்க்கு சமர்ப்பணம் செய்ததுக்கு அப்புறமா நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. நிறைய கோவில் தரிசனம் இந்த வருகிற 10ஆம் தேதி 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. முக்கியமாக கங்கா ஆரத்தி, கங்கா ஆரத்திலேருந்து ஆரம்பித்து நிறைய முக்கியமான கோவில்களுக்கு போக போகிறோம். திவ்ய தேசம், முக்கியமான முக்திநாத் காண கிடைக்காத அந்த அற்புத காட்சி பயணம் நல்லபடியாக வந்து நமக்கு வந்து அமையப்போகுது. சாய்பாபா நம்மளை நல்லபடியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வரப்போகிறார் நம்மளோட சத்குரு. எல்லாத்தையும் கண்கூடாக கண்டு ரசிக்க போகிறீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் ஒருவராக நீங்களும் ஆத்மார்த்தமாக வந்து பயணம் செய்ய போகிறீங்க. இது எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். சரி, இன்றைக்கி வியாழக்கிழமை அன்றைக்கி நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வரேன். ரொம்ப நாள் ஆகிடுச்சு. வியாழக்கிழமை அன்றைக்கி இங்கே பக்கத்தில் இருக்க பாபா கோயிலுக்கு போயிட்டு ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் எந்த கோயிலுக்கும் போகவே இல்லை. இன்றைக்கி தான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் வீடியோவும் எடுத்திருக்கேன். 2 நிமிட பதிவுகள். அந்த 2 நிமிடமும் நீங்கள் முழுவதுமாக பாப்பா கிட்ட பேசிட்டு நம்ம சாய்கிட்ட, உங்களோட சாய்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. முடிச்சதுக்கப்புறம் பாபாவோட பாதத்தை தொட்டு கும்பிடுற வரைக்கும் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நீங்களும் ஆத்மார்த்தமாக சாமியும் கும்பிட்டுக்கோங்க. என்ன வேணுமோ கேளுங்க. நீங்கள் பிரார்த்தனை செய்கிற இந்த நேரத்தில் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு விஷயத்த எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்மளோட சத்குரு எப்பொழுதும் நம்ம கூடவே தான் இருக்கார். நீங்கள் கும்பிடுற உங்களோட சாயி உங்கள் கூட தான் இருக்கார். எல்லாத்தையும் சரி செய்து கொடுப்பாரு. சரி, இப்போ 2 நிமிஷம் ஆத்மார்த்தமாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட அடுத்த வேலைகளை பாருங்கள். முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஓம் கணானாம் துவா கமாமகே கவிம் கவீனாம் ஓம் நமோ தாததே நமோ நமதே நமோ நமஸ்தே நமோராய வேதாந்தாய விஷ்ணுநாய சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் ஸ்ரீரடிவாசாய வித்மஹே சதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமः. ஓம் ஸ்ரீ லட்சுமீநாராயணாய நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணராம சிவமாருத்யாதிரூபாய ஓம் சேஷசாயினே நமः. ஓம் கோதாவரி தடசிரடிவாசாய ஓம் ஜெகதாலயாய சர்வகிருதவாசாய பூதாவாசாய நமः. ஓம் பூதவைஸ்வபாவஞ்சிதாய காலாதீதாய காலாய காலகாலாய காலதர்மராய நமः. ஓம் மிருத்யுஞ்சாய நம அனந்தாய நம ஜீவாதாராய ஜீவாதார பக்தாவ பக்தாவ மிருத்யுஞ்சாய நமः. ஓம் அன்னோசதாய நம ஆரோக்கியஸ்ய பிரதான மாங்கல்ய பிரதான சித்திதாய மங்கள பிரதான நமः. ஓம் யோகஸ்ய யோகாய நம ஆபத்பாந்தவாய நம ஆத்மந்தவே நம முக்திமுக்தீஸ்வர பிரவர்த்ததாய நமः. ஓம் பிரியாய நம பிரீத்திவர்த்தனாய அந்தர்யாமினே நம விஸ்வாத்மனே நம நித்யானந்தாய நமः. ஓம் பரமசுதாய நம பரமேஸ்வராய நம பரபிரம்மணே நம பரமாத்மனே நம ஞானஸ்வரூபிணே நமः. ஓம் ஜெகதவித்தரே நம பக்தானாம் ஆத்ரதாத்ரபிதாமகாய நம பக்தாவய பிரதாய பக்தபராதீனாய நமः. ஓம் பக்தானுகிரக காதராய சரணாகதவத்சலாய பக்தசக்திஹஸ்தாய ஞான வைராக்கியதாய நமः. ஓம் பிரேம பிரதாய நம சம்சயகிருதே சர்வகல பாபகர்ம வாசனசேகராய நமः. ஓம் கிரேந்திரேதகாய நம பிரம்மஸ்வரூபிணே நம சுந்தரசத்திராய நம ஆதி பரமாத்மனே நமः. ஓம் அனந்த கல்யாணமாய நம அமல பராக்கிரமாய நம ஜெயினே நம ஜெகத்ஸ்வரூபியாய நமः. ஓம் அபராஜிதாய நம லோகேஸ்வர.